வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாம்பன் ஸ்ரீ குமர குருதாசர் திருவடிகளே சரணம். இது வரைக்கும் பஞ்சாமிர்த வண்ணத்தில் கற்றுன்ருக்கோம். 3 ஸ்டான்ஸாக கற்றுன்ருக்கோம். இந்த வாரம் 4வது. இதை கற்றுக் கொடுத்துட்டு இதோடைய இந்த பால் முழுக்க 4 ஸ்டான்ஸாக இருக்கு இல்லையா, அது முழுக்க பாடி காமிச்சு விட்றேன். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஆனால் நிறைய பேர் இது ஏன் உங்களுக்கு, அதாவது நிறைய பேருக்கு இன்னும் தெரிய வரல, இந்த மாதிரி ஒன்று இருக்கான்னு கேட்குறா. ஸோ அதனால் நீங்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க இதை. காரணம் என்னென்னா, இது ரொம்ப ரொம்ப விசேஷமான பதிகம் இது. பாம்பன் சுவாமிகள் 6666 பதிகங்கள் எழுதியிருக்கார். அதில் இது ஒன்று, சண்முக கவசம், அப்புறம் வந்து ஆறெழுத்து உண்மை, தௌஹித்யம், இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்கார். நாங்கள்லாம் சண்முக கவசம்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக பாடுவோம் நாங்கள். அது பஞ்சாமிர்த வண்ணம்லாம் பாடுவோம். ஏன்னா நாங்கள் இதை எங்களுடைய லைஃப்பில் ஒருத்தருக்கும் நிறைய அனுபவங்கள் இது பாட ஆரம்பித்ததுலேருந்து. அதனால் நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் அந்த மாதிரி நிறையா நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை மெயினாக சொல்லிக் கொடுக்குறது. இது லென்த்தி தான் இருந்தாலும் இதை சொல்லிக் கொடுக்கறதுக்கு முருகனை வேண்டின்ட்டு நான் இதை சொல்லிக் கொடுக்குறேன். அவசியம் எல்லாரும் கற்றுக்கோங்க. கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும் ஆரம்பத்தில், பட் போக போக பழகிடும். உங்களுக்கு பாடிகிட்டே இருந்தேன்னாக்கா, டெய்லி போட்டு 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 கேட்டுகிட்டே இருந்தேன்னாக்கா பழகிடும். முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் கற்றுக்கோங்க, எல்லாருக்குமே வரும். திருப்புகழே உங்களுக்கு கற்றுக்க ஆரம்பிச்சுட்டே இல்லையா, அதை விட என்ன பாக்கியம் வேணும்னு சொல்லுங்க. அந்த மாதிரி திருப்புகழ் மாதிரி தான் இதுவும். அதனால ஈஸியாக வந்துடும். கான்ஃபிடென்ஸ் வச்சுக்கோங்க நீங்கள், அதுதான் மெயின். நமக்கும் அது வருங்கிற ஒரு அந்த தன்னம்பிக்கை வேணும், அதுதான் முக்கியம். இப்போ நான் முதல்ல பிரித்து பொருள் சொல்லிடுறேன். ஆரம்பம் குலுங்கி ரெண்டு முகையும் கலார்னு ஆரம்பிக்கும். ஃபோர்த்து ஸ்டான்ஸை பிரிச்சு விடுறேன். இப்போ பிரித்து பொருள் சொல்லிடுறேன். குலுங்கி இரண்டு முகையும் களார், அழகிய இரண்டு கொங்கைகளும் இருண்ட கொந்தளம் ஒழுங்கும் மலரணிந்ததால் வண்டு மொய்க்கின்ற கரும் கூந்தலும் வேல் குரங்கும் அம்பகம் அதும் வேலை காட்டிலும் கூரிய விழிகளும் செவாயதும் சமைந்துள மடந்தைமார் சிவந்த அதரங்களை உடைய வஞ்சியர் கொஞ்சும் புன்தொழிலும் பெண்களை புகழ்வதையே தொழிலாக கொண்டு அதன் விளைவால் கால் ஓரும் சண்டன் செயலும் இறுதி காலத்தை தெரிந்து கொண்டு வரும் யமனின் வருகையும் சூடே கொண்டு அங்கம் படரும் சீழ்நோய் வெப்பத்தினால் உடலில் வரும் நோய்கள் அண்டம் தந்தம் விழும் பாழ் நோய் அண்டவாதம் மற்றும் பல் விழுநோய் கூன் செய்யும் பிணி கால் கரம் வீங்கழுலும் உடலை கூணச் செய்யும் நோயும் கால் கை வீக்கமும் வாய் கூம்பணங்கு கணோய் வாய் கூம்புதலும் கண் நோய்களும் துயர் சார்ந்த புங்கணுமே வருத்தம் தரும் மற்ற நோய்களும் குயின் கொளும் கடல் வளைந்த இங்கெனை மேகங்களால் உண்ணப்படும் கடல் சூழ்ந்த இந்த உலகத்தில் என்னை அடைந்திடும்படி இனும் செயல் பிறக்கும்படி செய்யாதே. குவிந்து நெஞ்சமுள் அணைந்து என் உள்ளத்தை உன்னை நோக்கி ஒருமுகப்படுத்தி உன்னை சரணடைந்து நின் பதம் நினைத்து உய்யும்படி மனம் செய்யே. உன் திருவடிகளை நினைந்து நான் உய்யும்படி திருவுள்ளம் செய்வாயே. திருவருண் முருகோனே நலம் செய் முருகனே. பொருள் இதுதான். இப்போ ஸ்லாஷ் போட்டுருக்கோம், பிரிச்சுட்டுருக்கோம். இப்போ பாடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் மூச்சு எடுத்து தான் பாடணும். ஆக்சுவலாக இதுவும் ஒரு விதமான மூச்சு பயிற்சி தான். எப்படி திருப்புகழை சில திருப்புகள்லாம் பாடினா நமக்கு மூச்சு பயிற்சி பிராணாயாமே பண்ண வேண்டாம், அந்த மாதிரி ஒரு மூச்சு பயிற்சி. அது மாதிரி இதுலேயும் கொஞ்சம் சிலது சேர்ந்து சேர்ந்து பாடணும். அதனால தான் நான் உங்களுக்கு பிரித்து பொருள் சொல்லியும் பிரித்து விட்றேன். நான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கணுங்கிறதுக்காக தான் மேக்ஸிமம் அடியனால எவ்வளோ பண்ண முடியுமோ நான் பண்ணுறேன். இப்போ பிரிச்சுன்றுங்கோ, ஸ்லாஷ் போட்டுருங்கோ. குலுங்கி இரண்டு முகையும் கள் ஆர் பிரிச்சுக்கோங்க ஸ்லாஷ். இருண்ட கொந்தள ஒழுங்கும் ஸ்லாஷ் வேல் குரங்கும் அம்பகம் அதும் செவ்வாய் அதும் சமைந்து உள மடந்தையார். அதாவது வேல் குரங்கும் அம்பகம் அதும் செவ்வாய் அதும் சமைந்து உள மடந்தையார் வரைக்கும் பிரெத் எடுத்து அப்படி கண்டினியூஸாக பாடணும். அடுத்த ஸ்டான்ஸா கொஞ்சம் புன்தொழிலும் ஸ்லாஷ் கால் ஓரும் சண்டன் செயலும் சூடே ஸ்லாஷ் கொண்டு அங்கம் ஸ்லாஷ் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய். அந்த படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ் நோய் வரைக்கும் நீங்க தம் கட்டி பாடணும். அடுத்தது கூன் செய்யும் பிணிகால் கரம் வீங்கு அழுங்கலும் ஸ்லாஷ் வாய் கூம்பு அணங்கு கண் நோய் துயர் சார்ந்த புன்கணுமே ஸ்லாஷ் குயின் கொளும் கடல் வளைந்த இங்கு எனை ஸ்லாஷ் அடைந்திடும்படி இனும் செயேல் ஸ்லாஷ் குவிந்து நெஞ்சம் உள் அணைந்து நின்பதம் நினைந்து உயும்படி மனம் செய்யே ஸ்லாஷ் திருவருள் முருகோனே. அதாவது குவிந்து நெஞ்சம் உள் லாஸ்ட் ரெண்டு லைன் இருக்க அதுலேருந்து நீங்கள் பிரெத் எடுத்து பாடணும், மூச்சு கட்டி பாடணும். இது எல்லாமே உங்களுக்கு பாட பாட தான் இதனுடைய எஃபெக்ட் என்ன அதை அனுபவிச்சாதான் தெரியும், சொன்னால் தெரியாது. அடுத்தது நம்ம கற்றுப்போம்.
இதுவும் ராகம் பால் முழுவதும் ஆனந்த பைரவி ராகம், தாளம் ஆதி 8. இப்போ பாடுறேன், பாடுங்கன்னு சொல்கிறேன், நீங்கள் பாடுங்கோ. நான் நிறுத்துறது, அதாவது நான் கண்டினியூஸாக பண்ண உங்களுக்கு புரியாது. அதனால் அந்த வேல் குரங்கும் அம்பகம் அடுத்த லைனோடு சேர்ந்து வரணும். ஆனால் அவ்வளோ தூரம் தம் கட்டி பாட முடியாதுங்கிறதுனால நான் பிரித்து பாடுறேன். நீங்கள் உங்களுக்கு ஃபுல்லாக பாடும்போது உங்களுக்கு புரிஞ்சுப்பேன் நீங்கள். குலுங்கி இரண்டு முகையும் களார் இருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல். பாடுங்க. குலுங்கி இரண்டு முகையும் களார் இருண்ட கொந்தள ஒழுங்குவேல். குரங்கும் அம்பகம் அதும் செவாய் அதும் சமைந்துள மடந்தை மார். பாடுங்க. குரங்கும் அம்பகம் அதும் செவாய் அதும் சமைந்து உள மடந்தை மார். அடுத்தது. கொஞ்சும் புந்தொழிலும் காலோரும் சண்டன் செயலும் சூடே. பாடுங்க. கொஞ்சும் புந்தொழிலும் காலோரும் சண்டன் செயலும் சூடே. கொண்டு அங்கம் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய். பாடுங்கோ. கொண்டு அங்கம் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய். இப்போ இந்த 8 லைனையும் பாடி காமிக்கிறேன். குலுங்கி, அதான் இன்னொன்று சொல்லிட்டு மறந்துட்டேன். அதாவது ரெண்டு ரெண்டு லைனுக்கு ஒரு லைனுக்கு 4 தாளம், ரெண்டு லைன் அடுத்த லைனுக்கு 4 4 தாளம் வரும். மொத்தம் 8 தாளம். ரெண்டு ரெண்டு லைனுக்கு 8 தாளம் ஆதி தாளம் வரும். அதை நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கணும், நோட் பண்ணிட்டுருங்க. குலுங்கி இரண்டு முகையும் களார் இருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் உறங்கும் அம்பகம் அதும் செவாய் அதும் சமைந்து ஒளம் மடந்தை மார். கொஞ்சும் புன்தொழிலும் காலோரும் சண்டன் செயலும் சூடே. கொண்டு அங்கம் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஓருங்கிறது வந்து கால் ஓரும் சண்டன் சேர்ந்து பாடணும். இப்போ அடுத்த ஸ்டான்ஸா செகண்ட் அடுத்த பார்ட்டு. கோன் செய்யும் பிணிக்கால் கரம் வீங்கு அழுங்கலும் வாய் கூம்பு அணங்கு கண்ணோய் துயர் சார்ந்த புன்கணுமே. பாடுங்கோ. கோன் செய்யும் பிணிக்கால் கரம் வீங்கு அழுங்கலும் வாய் கூம்பு அணங்கு கண்ணோய் துயர் சார்ந்த புன்கணுமே.
குயின் கொளும் கடல் வளைந்த இங்கு எனை அடைந்திடும் படியினும் செயல். பாடுங்க. குயின் கொளும் கடல் வளைந்த இங்கு எனை அடைந்திடும் படியினும் செயல். குவிந்து நெஞ்சமுள் அணைந்து நின்பதம் நினைந்து உயும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே. குவிந்து நெஞ்சமுள் அணைந்து நின்பதம் நினைந்து உயும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே. போன வீடியோவில் சொன்ன பற்றில அந்த கடைசி வார்த்தை அது மாத்திரம் 8 தாளம் வரும். இப்போ இது இந்த 8 2 4 6 லைனை பாடி காமிக்கிறேன். கூன் செய்யும் பிணிக்கால் கரம் வீங்கு அழுங்கலும் வாய் கூம்பு அணங்கு கண்ணோய் துயர் சார்ந்த புன்கணுமே. குயின் கொளும் கடல் வளைந்த இங்கு என்னை அடைந்திடும் படியினும் செயல். குவிந்து நெஞ்சமுள் அணைந்து நின்பதம் நினைந்து உயும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே. இந்த பாலில் 4வது பகுதி மட்டும் பாடி காமிச்சுடுறேன். இது பாடிட்டு பால் ஃபுல்லும் 4 ஸ்டான்ஸாகவும் எப்படி பாடணுமோ அப்படி பாடி காமிச்சுடுறேன். குலுங்கி இரண்டு முகையுங்களார் இருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் குரங்கும் அம்பகம் அதும் செவாய் அதும் சமைந்து ஒள மடந்தை மார் கொஞ்சும் புன்தொழிலும் காலோரும் சண்டன் செயலும் சூடே கொண்டு அங்கம் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய் கோன் செய்யும் பிணிகால் கரம் வேங்கு அழுங்கலும் வாய் கூம்பு அணங்கு கண்ணோய் துயர் சார்ந்த புன்கணுமே. குயின் கொளும் கடல் வளைந்த இங்கு என்னை அடைந்திடும் படியினும் செயல். குவிந்து நெஞ்சமுள் அணைந்து நின்பதம் நினைந்து உயும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே.
இப்போ பரிபூஜன பஞ்சாமிர்த வண்ணம் எப்படி பாடணுமோ அதில் விருத்தத்திலேருந்து பால் மட்டும் தனியாக பாடி காமிக்கிறேன். பரிவாளர்கள் அங்கு ஓது ஒரு பஞ்சாமிர்த வண்ணம் இரியா எனதுளம் நச்சு இனிதாம் என்று ஒரு கிழமை பெரியாள் முனம் வந்து ஓதிய செந்தில் பெருமானே வரி மாமறை இறைவா என்னை மறவேல் என்னை மறவேல். இது பெருவேண்டுகோள். பால்வண்ணம். இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சத மகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது என்றும் கொன்றையணிந்தோனார் தம் தண்டின் திரளும் சேயாம் என்றன் சொந்தமெனும் தீதேது என்று அங்கு அங்கு அணி கண்டு போயாது ஏந்து வன் படைவேல் வலி சேர்ந்த தென்புயமே ஏய்ந்த கண்டகர்கால் தொடை மூஞ்சி கந்தரமோடு எலும்பு உறும் தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேய் எனும் குணுங்குகள் நிணங்கள் உண்டு அரண் மகன் புறம் செயம் எனும் சொலே அளமிசை எழுமாறே. துலங்குமம் சிறை அலங்கவே விளங்க வந்த ஒரு சிகண்டியே துணிந்து இருந்துயர் கரங்கள் மாவரங்கள் மிஞ்சிய இரும்பு கூர் துன்றும் தண்டமோடு அம்பு ஈர்வாள் கொண்டு அண்டங்களின் நின்று ஊடே சுண்டும் புங்கமழிந்து ஏலாது அஞ்சும் பண்டு அசுரன் சூதே சூழ்ந்து எழும் பொழுதே கரம் வாங்கி உன் திணிவேல் தூண்டி நின்றவனே கிளை ஓங்க நின்றுளமா துவம் துவம் படவகிர்ந்து வென்று அதி பலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொளும் தவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா அறிவிரமருமேயோ.
அலைந்து சந்ததம் அறிந்திடாது எழுந்த செந்தழல் உடம்பினார் அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்த அன்றுமை மொழிந்தவா அங்கு இங்கு என்பது அரும் தேவாய் எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர் வருந்தாமே இன்பம் தந்து அருளும் தாளா ஆம்பி தந்திடுமாமணி பூண்ட அந்தளையா ஆண்டவன் குமரா எனை ஆண்ட செம்சரணா அலர்ந்த இந்துள அலங்கலும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து குன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தனை எனும் பெணாள் தனை அணை மணவாளா. குலுங்கி இரண்டு முகையுங்களார் இருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் குரங்கும் அம்பகம் அதும் செவாய் அதும் சமைந்து ஒள மடந்தைமார் கொஞ்சும் புந்தொழிலும் காலோரும் சண்டன் செயலும் சூடே கொண்டு அங்கம் படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய் கூன் செய்யும் பிணிகால் கரம் வீங்கு அழுங்கலும் வாய் கூம்பு அணங்கு கண்ணோய் துயர் சார்ந்த புன்கணுமே குயின் கொளும் கடல் வளைந்த இங்கு என்னை அடைந்திடும் படியினும் செயல் குவிந்து நெஞ்சமுள் அணைந்து நின்பதம் நினைந்து உயும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே. இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன். இதே மாதிரி தான் நான் திருப்புகழ் புக்கை பார்த்தே பயந்தவன். இது நமக்கு வருமானம், அந்த அவ்வளோ பெரிய புக்கை பார்த்த உடனே இது நமக்கு வருமானு ஒரு பயம் வந்துடுத்து, எப்படி வருமோன்னு தெரியலன்னு ஒரு சந்தேகம் வந்துடுத்து. அதே மாதிரி பஞ்சாமிர்த வண்ணமும் இப்படி தான் பயந்தேன். இப்படி கரடு முரடாக இருக்கே, நமக்கு வருமா தெரியலையேன்னு முருகனை பிரார்த்தனை பண்ணிட்டேன். அடியேனுக்கும் அந்த கற்றுக்கிற பாக்கியத்தையும் முருகன் அளித்து எங்கள் மண்டலியருக்கும் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்து இந்த உங்களுக்கெல்லாமும் கற்றுக்க கொடுக்கக்கூடிய பாக்கியத்தையும் முருகன் கொடுத்துருக்கார். அதனால் தயவு செஞ்சு சொல்கிறேன், பயப்படவே பயப்படாதேங்க. முருகன் அருள் உங்களுக்கு எல்லாருக்குமே பரிபூர்ணமாக இருக்குது. எப்போ திருப்புகழ் கற்றுக்க ஆரம்பிச்சிட்டேடோ முருகனுடைய கடாட்சம் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் இருக்குது. அதனால் முருகன் கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் வரவழைச்சிருவார். அதனால் அதில் எந்த வித சந்தேகமுமே கிடையாது. இதோடு நான் இப்போ சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா, ஃபுல்லாக பால் ஃபுல்லாக பாடியிருக்கேன் இல்லையா, இதை நாங்கள் வெளியில் அத்தனை பேரும் கற்றுண்டு நாங்கள் வெளி ப்ரோக்ராம் பண்ணினதை இதோட அட்டாச் பண்ணுறோம் நாங்கள். இது எதுக்குன்னாக்க உங்களுக்கும் அந்த பயம் தெளியணும், உங்களுக்கும் அந்த தன்னம்பிக்கை வரணும், கான்ஃபிடன்ஸ் வரணுங்கிறதுக்காக இதை நான் அட்டாச் பண்ணுறேன். அத்தனை பேரும் கற்றுட்டு பாடியிருக்கா அதில். அதனால் தைரியமாக நீங்கள் கற்றுக்கோங்க, முருகனை பிரார்த்தனை பண்ணுங்க, இதை டெய்லியே பாடுங்க. வருதோ வரலையோ அதுவே அது வரும் கண்டிப்பாக. கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்கும். நீங்கள் பிரயத்தனப்படணும். நல்லா நமக்கு வரும் நமக்கு வரும்னு அந்த பாசிட்டிவ் அப்ரோச் இருக்கணும் உங்களுக்கு. பாசிட்டிவாகவே திங்க் பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக வரும் உங்களுக்கு. அதனால் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். நன்னா முருகன் எல்லார் நாக்குலேயும் நின்று இதை வரவழைக்கணும். முருகனை மனமாற பிரார்த்தனை பண்ணுறேன். அடுத்தது நம்ம தயிர் வண்ணம் பார்க்கலாம். பட் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் இப்போ கார்த்திகை தீபம் வருது 13ஆம் தேதி. அதுக்காக திருவண்ணாமலை கார்த்திகை தீபம்னாலே நமக்கு திருவண்ணாமலை ஞாபகம் தான் வரும், அண்ணாமலையார் ஞாபகம் வரும். ஸோ அக்னி ஸ்தலத்துக்குரிய திருப்புகழ் ஒன்று அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். கொஞ்சம் முன்னாடியே அப்லோட் பண்ணிடுறேன். காரணம் என்னென்னா, நீங்கள் எல்லோரும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு தீபம் ஏற்றிட்டு அவசியம் அந்த திருப்புகழை பாடணும். நீங்கள் ரொம்ப விசேஷமான திருப்புகழ் அது. அதையும் முன்னாடியே அதுக்காக தான் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். அவசியம் கற்றுண்டு நிறைய பேருக்கு இந்த எல்லாமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரிய வரல பாருங்க. நம்ம சொல்லி சொல்லி தான் அப்படி ஒன்று இருக்கான்னு என்னை நிறைய பேர் வெளியில் கேட்குறா எனக்கு அப்படியான்னு சொல்லி ஆச்சரியப்பட்டு போகிறா. அதுக்கப்புறம் பாம்பன் சுவாமிகள் அதிஷ்டானத்துக்கும் போயிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் போயிட்டு வந்து என்கிட்ட சொன்னவும் சொன்னான். அதனால் உங்களுக்கு எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கணும். நல்லதே நடக்கட்டும். முருகாசரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. முருகன் திருவடிகளே சரணம். பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் திருவடிகளையே சரணம். இப்போ இந்த நம்ம நாமருச்சி சேனலில் பாம்பன் சுவாமிகள் இயற்றிய பஞ்சாமிர்த வண்ணம் இது வந்து நிறைய பேருக்கு தெரிய வரல இன்னும். அவர் எழுதின பாடல்கள் நிறைய முருகன் அருள்ல அவர் முருகன் காட்சி பெற்று எழுதின பாடல்கள் இதெல்லாம் நிறைய முருகன் நேரவே அவருக்கு காட்சி கொடுத்துருக்கார். அதில் பஞ்சாமிர்த வண்ணம்ங்கிறது ரொம்ப பவர்ஃபுல் ஸ்லோகம். அது நாங்கள் ராகமாக பாடியிருக்கோம். பாம்பன் சுவாமிகள் அதிஷ்டானம் அந்த கோயிலில் வந்து இந்த புக்கு கிடைக்கிறது, பஞ்சாமிர்த வண்ணம்ங்கிற புக்கு கிடைக்கிறது. ஸோ அதை வாங்கிண்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பாம்பன் ஸ்ரீமத் குமர குருதாச சுவாமிகள் திருவடிகளே போற்றி போற்றி.
பரிவாளர்கள் அங்கு ஓது பஞ்சாமிர்த வண்ணம் இனிதாம் எனதுளம் நச்சு இனிதாம் என்று ஒரு கிழமை பெரியாள் முனம் வந்து ஓதிய செந்தில் பெருமானே வரிமாமறை இறைவா என்னை மறவே என்னை மறவே. இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சகமகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த புங்கவர்களும் கெடாது என்றும் கொன்றையணிந்தோனார் தம் தண்டில் திரளும் சேயாம் என்றன் சொந்தமினும் தீதேது என்று அங்கு அங்கு அணி வந்து ஓயாது ஏது வன்படைவே வரி சேர்ந்த தின்புயமே. ஏந்த கண்டகத்தார் தொடை மூஞ்சி கந்தரமோடு எறும்பு கலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து எனும் குணங்குகள் இனங்கள் உண்டு அறம் அதம் புறம் ஜெயம் எனும் சொல்லே அழமிசை எழுமாறே. துலங்கும் சிறை அலங்கவே விளங்க வந்த சிகண்டியே துணிந்து இருந்துய கரங்கள் மா வரங்கள் மிஞ்சிய இரும்பு போர் தொன்றும் தண்டமொடு அம்பு ஈர்வாள் கொன்று அண்டத்துக்களில் நின்று கூடே துன்றும் புங்கமழிந்தேலாது அஞ்சும் பட்டு அசுரன் சூதே சூழ்ந்து எழும்பொழுதே கரம் வாங்கி ஒன்றினிலே தூண்டி நின்றவனே கிளை ஓங்க நின்றுளமா துவம் துவம் பட பகிர்ந்து வென்று அதி பலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொடுந்தவர் வணங்கும் இங்கிதம் உகந்த சுந்தர அலங்கிருதா
அறிவில மருமேயோ. அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்த அன்றுமை மொழிந்தவா அங்கு இங்கு என்பது அருந்தேவாய் எங்கும் துன்றி நிறைந்தோனே அண்டும் தொண்டர்களும் தாமே இன்பம் தந்தருளும் தாழா ஆவி தந்திடுமா மணி பூண்ட அந்தலையா. ஆண்டவன் குமரா என்னை ஆண்ட செஞ்சரணா அலர்ந்த இந்துள அலங்கரும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து கொண்டவன் அலம் பொருந்திட வளர்ந்த வந்தனை எனும் பெணார் தனையனை மணவாளா. குலுங்கு இரண்டு புகையுங்களால் இருண்ட கொந்தள ஒழுங்குமே உறங்கும் அம்பகம் அதும் செவ்வாய் அதும் சமைத்துள்ள மடந்தைமார் கொஞ்சும் புன்தொழிலும் காலோர் உன் சண்டன் செயலும் சூடே பொன்னங்கம் படரும் சீனோய் அண்டம் தந்தமிழும் வாழ்நோய் ஊன் செய்யும் பிணிகால் கரம் ஈங்கு அழுங்கழுவார் கூம்பு அணங்கு கண்ணோய் துய சார்ந்த புன்கணுமே உயின் கொழும் கடல் வளைந்த இங்கு என்னை அடைந்திடும் படியினும் செய்யே குவிந்து நெஞ்சமுள் அணைந்து நின்பதம் நினைந்து உயும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே.